ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் யாது? திருவருட்பிரகாச வள்ளலார், புரட்சி துறவி. ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எது? கடலூர் மாவட்டம் மருதூர். இவருடைய நூல்கள் என்னென்ன அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், வடு வடிவுடை மாணிக்க மாலை, எழுத்தறியும் பெருமான் மாலை. கந்தக்கோட்டத்து இறைவன் மீது வள்ளலார் பாடிய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னா வடிவுடைய மாணிக்க மாலை. இவர் திருவொற்றியூர் சிவபெருமான் மீது போற்றி பாடிய நூல் எது அப்படின்னா எழுத்தறியும் பெருமான் மாலை. ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் எதெல்லாம் அப்படின்னா தொண்டை மண்டல சதகம், ஒளிவில் ஒடுக்கம், சின்மய தீபிகை. யாருடைய பாடல்கள் இறைவன் அருள் பெற்ற பாடல்கள் என்று கூறப்படுகிறது அப்படின்னா ராமலிங்க அடிகளார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். கடவுளை கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் உயிரில் கலந்தான், கருணை கலந்து என்று பாடியவர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பாடல்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன? திருவருட்பா. ராமலிங்க அடிகளாரின் ஆசிரியர் யார் அப்படின்னா காஞ்சி மகாவித்வான் சபாபதி முதலியார். யாருடைய வேண்டுகோளுக்கிணங்க மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிற நூலை இவர் எழுதினார் அப்படின்னா மகாவித்வான் சபாபதி முதலியார். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூல் வந்து யாருடைய வரலாற்றை கூறுகிறது அப்படின்னா மனுநீதி சோழனுடைய வரலாற்றை கூறுகிறது. ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு மதங்களின் நல்லிணக்கம் காண சமரச சன்மார்க்க சங்கத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து, நாற்பத்தி ரெண்டு வயதில். ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு பசிப்பிணி போக்க தருமசாலையை நிறுவினார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. ராமலிங்க அடிகளார் எந்த ஆண்டு அறிவு நெறி விளங்க சத்திய ஞான சபையினை நிறுவினார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. ராமலிங்க அடிகளாரின் தாரக மந்திரம் எது? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ராமலிங்க அடிகளாரின் கோட்பாடு ஆன்மநேய கோட்பாடு. ராமலிங்க அடிகளாரின் கொள்கை எது அப்படின்னா ஜீவ காருண்யம், அதுவே பேரின்ப வீட்டின் திறவுகோல். ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் என்று பாராட்டியவர் பாரதியார். திருவருட்பாவை மருட்பா என்று கூறியவர் ஆறுமுக நாவலர். திருவருட்பாவின் நூல் அமைப்பு ஆறு திருமுறைகளும் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்களையும் கொண்டது. ராமலிங்க அடிகளாரின் பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு வரை. நாலடியார் பாடல்கள் யாருடைய பாடல்களின் தொகுப்பு அப்படின்னா சமண முனிவர்கள் பாடியது. நாலடியாரின் வேறு பெயர்கள் சாம வேதம், வேளாண் வேதம், நாலடி நானூறு. நாலடியாருக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பதுமனார். நாலடியாரின் நூல் அமைப்பு அறத்துப்பால் பதிமூன்று, பொருட்பால் இருபத்தி நான்கு, காமத்துப்பால் முப்பது, மொத்தம் நாற்பது இயல்களை கொண்டது.
நாயின்கால் சிறுவிரல் நன்கணியராயினும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் நாலடியார். திருக்குறளின் சிறப்பு பெயர் அடையெடுத்த கருவியாகு பெயர். திருக்குறளின் நூலமைப்பு அறம் நான்கு இயல்கள் ப்ளஸ் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். பொருளில் வந்து மூன்று இயல். எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா எழுபது அதிகாரங்கள். இன்பத்துப்பால் வந்து இரண்டு இயல்கள் ப்ளஸ் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள், மொத்தம் ஒன்பது இயல்கள் ப்ளஸ் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். குறட்பாக்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் வந்து இரண்டு அதிகாரம். திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார் அப்படின்னா பரிமேலழகர் உரை. எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று கூறியவர் கல்லாடர். ஓதற்கு எளியதாய் உணர்தற்கு அரியதாகி வேத பொருளாய் மிக விளங்கி என்று கூறியவர் செங்கண்ணனார். இந்நூலை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா, மண்ணு Tamil புலவராய் வீற்றிருக்கலாம் என்று கூறியவர் நத்தத்தனார். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? நூற்றி ஏழு மொழிகள். மொழிபெயர்த்தவர்கள் லத்தீன் வீரமாமுனிவர், ஜெர்மன் டாக்டர் கிரால், ஆங்கிலம் G U Pope, French Ariel, சிங்களம் மிசகாமி அம்மையார், மலையாளம் திவான் பகதூர் கோவிந்த பிள்ளை. திருவள்ளுவர் ஆண்டை கூறியவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகள். வள்ளுவனை பெற்றதால் புகழ் பெற்றதே இவ்வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். ஞான பிரகாசம் முதன் முதலில் திருக்குறளை பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. ஞானப்பிரகாசம் திருக்குறளை பதிப்பித்து வெளியிட்ட இடம் தஞ்சை. அடுத்த பிறவியில் தமிழனாக பிறந்து Tamil மொழியில் திருக்குறளை கற்க வேண்டும் என்று கூறியவர் காந்தி. ஓலைச்சுவடிகள் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள் எது அப்படின்னா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக Tamil ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் தஞ்சாவூர். உவேசாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினம். உவேசாவின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வேங்கட ரத்தினம் என்ற பெயரை சாமிநாதன் என்று மாற்றியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசாவுடைய இயற்பெயர் வந்து வேங்கட ரத்தினம், அவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. வேங்கட ரத்தினம் அப்படிங்கிற பெயரை சாமிநாதன் என்று மாற்றியவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசாவை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் G U Pope, Julian Vinson. உவேசாவிற்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. உவேசா பதிப்பித்த நூல்கள் எண்பத்தி ஏழு. அதில் சில வெண்பா நூல்கள் பதிமூன்று, உலா ஒன்பது, அந்தாதி மூன்று, இதர பிரபந்தங்கள் நான்கு, கோவை ஆறு, புராணங்கள் பனிரெண்டு. உவேசா பதிப்பித்த நூல்கள் மொத்தம் எண்பத்தி ஏழு. அதில் வெண்பா நூல்கள் பதிமூன்று, உலா ஒன்பது, அந்தாதி மூணு, இதர பிரபந்தங்கள் நான்கு, கோவை ஆறு, புராணங்கள் பனிரெண்டு. தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் கொண்ட நூல் எது அப்படின்னா குறிஞ்சிப்பாட்டு. உவேசா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம் கொடுமுடி, ஈரோடு மாவட்டம்.
உவேசா நூல் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் எங்கு தொடங்கப்பட்டது? சென்னை பெசன்ட் நகர். உவேசாவின் நினைவு இல்லம் உள்ள மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். கடைசி வரை நம்பிக்கை என்ற நூலை எழுதியவர் அரவிந்த குப்தா. காகிதத்தில் உருவம் செய்யும் முறையினை ஜப்பானியர் எவ்வாறு அழைத்தனர்? ஓரிகாமி. சடகோவுக்கு புற்றுநோய் வந்த வயது பதினோரு வயது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. ஜப்பானியர்கள் வணங்கும் பறவை இனம் கொக்கு. சடகோ செய்த கொக்குகளின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. சடகோ தோழிகள் செய்த கொக்குகளின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. சடகோவின் தோழி பெயர் சிசுகோ. சடகோ இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து. சடகோவின் நினைவாலயத்தில் எழுதப்பட்ட வாசகம் உலகத்தில் அமைதி வேண்டும், இது எங்கள் கதறல், இது எங்கள் வேண்டுதல். சடகோ வாழ்ந்த நகரம் ஹிரோசிமா. பறவைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகிறது? ஐந்து வகை. அதாவது என்ன என்னென்ன சாப்பிடும் அப்படின்னா தேன்களை சாப்பிட்டு வாழும் பறவைகள், பழம், பூச்சி, வேட்டையாடி இறந்த உடல்களை உணவாக எடுத்துக்கொள்ளும் பறவைகள். அப்போ எத்தனை வகைகளாக பிரிக்கிறாங்கன்னா ஐந்து வகை. நிலம் ப்ளஸ் அதிக உப்புத்தன்மையுள்ள நீர், கடும் வெப்பம் ஆகியவற்றை எதிர்கொள்ளும் கொண்ட பறவை பூநாரை. சமவெளி மரங்களில் வாழும் பறவை மஞ்சள் சிட்டு, செங்காகம், பனங்காடை. நிலத்தில் அதிக உப்புத்தன்மையுள்ள நீரும் மற்றும் கடும் வெப்பத்தையும் எதிர்கொள்ளும் பறவை வந்து பூநாரை. சமவெளியில் வாழக்கூடியது மஞ்சள் சிட்டு. நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காளி, நாரை, ஊசிவால் வாத்து. மலைகளில் வாழும் பறவைகள் இருவாச்சி, மின்சிட்டு, பூமன் ஆந்தை, செந்தலை பூங்குருவி. பருவநிலை மாற்றத்திற்காக பறவைகள் இடம்பெயர்வது வலசை போதல். நம் நாட்டில் உள்ள பறவைகளின் வகை ரெண்டாயிரத்தி நானூறு. தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயங்கள் பதிமூன்று. உலகில் பாம்புகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இந்தியாவில் உள்ள பாம்புகளின் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி நான்கு. எத்தனை வகையான பாம்புகளுக்கு மட்டும் நச்சுத்தன்மை உண்டு? ஐம்பத்தி இரண்டு வகையான பாம்புகளுக்கு. உலகில் நீளமான பாம்பு ராஜநாகம். அது எத்தனை அடி அப்படின்னா பதினைந்து அடி. நல்ல பாம்பின் நச்சு எதற்கு பயன்படுகிறது? கோப்ராக்சின் என்னும் வலி நீக்கி மருந்தாக. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. பாம்பின் விஷ வகைகள் நான்கு. காளி, காளத்திரி, நீலி, நீலிகண்டி. கூடு கட்டி வாழும் ஒரே பாம்பு ராஜநாகம். தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது நாட்டுப்புற பாடல். எழுதப்படாத வாய் வழியாக பரவுகின்ற கதை வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் ஏழு. தாலாட்டு, விளையாட்டு, சடங்கு, கொண்டாட்ட பாடல், ஒப்பாரி பாடல், வழிபாட்டு பாடல், தொழிற்பாடல்கள். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் ஏழு.
ஓதின் புக புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் நான்மணி கடிகை. ஓதின் புகழ்சால் உணர்வு. நான்மணி கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். துண்டு என்ற சிறப்பு பெயரை பெற்ற நூல் நான்மணி கடிகை. வீரச்சிறுவன் என்ற கதை இடம்பெற்றுள்ள நூல் அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள். அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலை எழுதியவர் ஜானகி மணாளன். விவேகானந்தர் பிறந்த ஊர் எது? கல்கத்தா. விவேகானந்தரின் இயற்பெயர் நரேந்திர தத். விவேகானந்தரின் செல்ல பெயர் வந்து பீலே. விவேகானந்தர் குதிரையினை அடக்கிய வயது பதினான்கு வயது. இளைஞர்கள் தினம் கொண்டாடப்படும் நாள் ஜனவரி பனிரெண்டு, விவேகானந்தர் பிறந்த தினம். விவேகானந்தரின் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர். விவேகானந்தர் எந்த வயதில் சிக்காகோ சர்வமத மகாசபையில் இந்தியா சார்பாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்? முப்பது வயது. செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. ராமகிருஷ்ண மடத்தை விவேகானந்தர் பேலூர் கிராமத்தில் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் ஒன்பது. பேலூர் கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னா கல்கத்தா. நாலடியாருக்கு இணையான நூல் என்று அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. நேரு தன் மகளுக்கு கடிதம் எழுதிய ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி இரண்டு நாடுகள் ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் மேற்கு வங்காளம், சாந்தி நிகேதன். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை மற்றும் சிந்திக்க தூண்டுபவை என்று நேரு கூறுகின்றார்? பிளேட்டோ. முயற்சி திருவினை ஆக்கும் என்று கூறியவர் திருவள்ளுவர். ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் ஔவையார். அன்றாட பேச்சில் பயன்படும் உயிர்மெய் எழுத்துக்கள் கி, சி, பி, டி, தி, மி. எந்த நாடகத்தை வாசித்தாயா என்று நேரு இந்திரா காந்தியை கேட்டார் அப்படின்னா சாகுந்தலம். காளிதாசர் வடமொழி நாடகாசிரியரான கா சாகுந்தலம், காளிதாசர் இயற்றிய சாகுந்தலம். யாருடைய ஆங்கிலம் அறிவுபூர்வமானது என்று நேரு கூறினார்னா பெர்னட் ரசல். பெர்ட்ரண்ட் ரசல். நேருவிற்கு பிடித்த கவிஞர் பெர்ட்ரண்ட் ரசல். அல்மோரா சிறை எங்கு உள்ளது அப்படின்னா உத்தராஞ்சல்ல இருக்குது. எந்த ஆண்டு நேரு எழுதிய கடிதத்தின் ஒரு பகுதி நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. பாடப்பகுதியில் உள்ள கடிதம் உள்ள மாவட்ட சிறையில் இருக்கும் போ எந்த மாவட்ட சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்டதுன்னா அல்மோரா சிறை. ஆயிரம் முகம் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் அவசியமானது என்று யா எதை எதை வந்து கூறுகிறார் அப்படின்னா புத்தக வாசிப்பை பற்றி நேரு கூறியது. நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு இருக்குது அப்படின்னா இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். எவ்வளவு துன்பமான நேரத்திலும் புத்தகம் படிக்கும் பழக்கத்தை கைவிடக்கூடாது என்று கூறியவர் யார் அப்படின்னா நேரு. உலகில் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என்று நேரு எதை கூறுகிறார் அப்படின்னா டால்ஸ்டாய், ரஷ்ய அறிஞர் டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும். பெரியார் தனது இரு கண்களாக எதை கூறுகிறார்? மரியாதை, சுயமரியாதை. நடக்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் மனிதன் தலைவிதிதான் காரணம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் யாருன்னா ராமநாதன்.
அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவற்றை ஏற்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பெரியார் தன் வாழ்நாளில் உரையாற்றிய நேரங்கள் எட்ட எட்டாயிரத்தி அறுநூறு நாள் ப்ளஸ் பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் ப்ளஸ் பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டம் ப்ளஸ் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம். பெரியார் தன்னுடைய வாழ்நாளில் உரையாற்றிய நேரங்கள் எட்டாயிரத்தி அறுநூறு நாள், பதிமூன்றாயிரத்தி பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் உரையாற்றியிருக்காரு. ரெஃப்யூசல் ஸ்கில் மறு மறுத்தல் திறன் யாரிடமிருந்து கற்பிக்கப்படுகிறது அப்படின்னா பெரி பெரியார். ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. வழங்கியவர் தருமாம்பாள். பெரியாரை தென்னாட்டின் சாக்ரடீஸ் என்று அழைத்தவர் யுனெஸ்கோ நிறுவனம். பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. புறநானூற்றின் பாவகை ஆசிரியப்பா பிளஸ் வஞ்சி சீர் பரவி வரும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இழத்தல் அதனினும் இளமை என்ற புறநானூற்று வரி எத்தனையாவது வரினா நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது வரி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற புறநானூற்று பாடலின் வரி வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வரி. தாராபாரதியின் வேறு நூல்கள் இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியினை திறக்கும் பொன் சாவி, இன்னொரு சிகரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூ வந்து பார்ட் டூவில் பார்க்கலாம். Okay, thank you friends.